நான் இப்ப எல்லாத்தையும் மாத்தி சொல்றேன் நான், சரியா?
சரி.
ம். இப்போ நம்ம அந்த இடத்துல இருந்தா நம்மளுக்கு யாரோ ஒருத்தர் வந்து ஏதோ உணவு கொடுத்தா நம்மளுக்கு மகிழ்ச்சியா இருக்குமா? சும்மா நான் கேக்குறேன், இருக்கும். நம்மளுக்கு ஏன் அந்த வாழ்க்கை இருக்கணும்னு கேக்குற தகுதி வந்தா உனக்கு எப்படி மகிழ்ச்சி வரும்?
வராது.
ம். அப்புறம் அது தேவையில்லை தானே, அது ஏன் எனக்கு வரணும் அப்படின்ற கேள்வி அங்க இருக்கிற கேட்கணும். இப்ப நீங்க இங்கிருந்து போறீங்க, அங்க போனா அதை விட நல்லா மகிழ்ச்சியா நல்லா இருக்குதுன்றீங்க. இந்த மகிழ்ச்சி உங்களுக்கு தேவைதானா? இப்படி ஒரு மகிழ்ச்சி வேணவே வேண்டான்ற எண்ணம் உங்ககிட்ட இருக்கணும், சரியா?
இல்ல, ஏதோ ஒரு விஷயம் சந்தோஷப்படுத்துதுன்னா அந்த சந்தோஷத்தை அங்கேயே அந்த எதிர்பார்ப்பு முடிச்சிடுது, அதை தாண்டி போகாது.
அதுதான் சொல்றேன், இதுல சந்தோஷம்னு இல்ல, ஆனா நம்ம சந்தோஷம்னு சொல்றோம், அங்கதான் பிரச்சனை. நீ சந்தோஷம்னு இதை சொன்னா அப்ப இந்த நிகழ்வு நடக்கணும்னு நான் அர்த்தம். நடக்கலாமா?
நடக்க கூடாது.
அப்புறம் அப்புறம் எப்படி சந்தோஷமா?
இல்ல, அதாவது பசங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஜீவகாருண்யத்தை அது மாதிரி விஷயம் அவங்களே கஷ்டப்படுறாங்க, எப்படி இருக்காங்க பாருங்க, அவங்க எந்த மாதிரி லைஃப லீட் பண்றாங்க, சோ அதை கத்துக்கோங்கன்ற விஷயம் மாதிரி ஒரு விஷயம் சொல்லுவாங்க.
ம். அது சொல்லலாம், ஆனா அதுல அதோட சேர்த்து சந்தோஷமா வருது நம்மளுக்கு எல்லாருக்குமே.
கண்டிப்பா ஒரு ஒரு உள்ளான ஒரு சந்தோஷம் வருது இல்ல, நம்மளுக்காக ஒரு விஷயம் செய்யறோம்.
அங்கதான் விஷயம், அது வரக்கூடாது. அது
அந்த கேள்வி மட்டும் நம்ம ஜீவகாருண்யம் செய்யணும், ஆனா உள்ளார ஒரு விஷயம் சந்தோஷங்கிறது அதை தாண்டி கேள்வி எழுப்பணும்.
சந்தோஷம் வரக்கூடாது, கேள்வி எழுப்பணும். உனக்குள்ள வருத்தங்கள் தான் தோணணும். வருத்தங்கள்
ஆமா, இது ஏன் நடக்குது, ஏன் சுத்திட்டு இருக்கீங்க?
ஏன் இந்த வாழ்க்கை, ஏன் வந்து கஷ்டப்படணும், எதுக்கு நான் இது வந்து நான் கொடுக்கணும், ஏன் அங்க வாங்குறதுல அவங்க இருக்கணும்,
நான் அங்க ஒரு சாட்டிஸ்பேக்ஷனா ஒரு நிலைமைய போயிட்டேன்னா அதை தாண்டி யோசிக்க மாட்டேன்.
அதுதான் சொல்றேன். இப்ப நீங்களே யோசிக்கல. ம்.
யோசிக்கலன்னு கிடையாது. இது நான் உங்களுக்கு ஆயிரம் வாட்டி கேட்டிருப்பேன் இந்த கொஸ்டினை. இது இது நிறைய பேர் கேட்பேன், எதுக்கு இந்த வாழ்க்கையை எப்படி எதுக்கு வாழணும் அப்படின்ற மாதிரி. ஆனா அதையும் தாண்டி ஒரு விஷயம் இருக்கும்போது நம்ம பசங்க அந்த மாதிரி வராங்க, அவங்களுக்கான விஷயம் ஏதாவது ஒண்ணு ஏதோ பெட்டர் இது செய்யல, அவங்களுக்கு நான் அந்த விஷயத்த சொல்லி இது பண்ற முடியாது. சோ அவங்களுக்கான விஷயத்த இது என்னால அவங்களுக்கு என்ன பெட்டரா புரிய வைக்க முடியுமோ அந்த விஷயத்த புரிய வைக்க ட்ரை பண்றேன் ஸ்டெப் பை ஸ்டெப்.
அது பெட்டர் பண்ணுங்க, ஒண்ணும் இல்லை. ஆனா சிரிப்பு சந்தோஷம் இருக்கக்கூடாதுல்ல. சந்தோஷம்
சந்தோஷம் இருக்கக்கூடாது கண்டிப்பா. புரியுது
சந்தோஷம் வேர்டு வருமானால் அது நீடிக்கணும்னு அர்த்தம், சரியா?
புரியுது.
உன் மகிழ்ச்சிக்கோசம் நீ ஏன் கஷ்டப்படணும்?
நானும் கஷ்டப்படணும், எல்லாம் என்ன வச்சு இருக்க இந்த
நீ தான் இங்க இருக்கிறது. உன் மகிழ்ச்சினா உன் மகிழ்ச்சிக்கு நீயே கஷ்டப்படுவ, ஓகேவா?
புரியுது.
அப்ப அங்க இருக்கிறது யார்? நீ தான். நீ சொல்ற சந்தோஷமா இருக்கிற போனா கொடுத்தா நம்ம மனம் நெஞ்சு வருது, நம்ம ஒரு நல்ல அறிவு தெளிவு வருதுன்னு சொல்றோம் இல்லையா? இது எல்லாம் வரட்டும், ஆனா சந்தோஷம் மட்டும் வரக்கூடாது அங்க. எனக்கு அப்படி அறிவு தெளிவே வேணாம்.
புரியுது.
அப்படி வர ஒரு அறிவு தெளிவு எனக்கு வேணாம். சொல்றது புரியுதா?
ம் ம்.
அந்த எண்ணமே இருக்கலாம், அதுதான் பெரிய அறிவு தெளிவு.
என்ன நான் கஷ்டப்படுத்தி என்ன நான் வருத்திக்கின்னு நான் ஒரு அறிவை நான் எடுக்கணும்னா அப்படிப்பட்ட கஷ்டமே அந்த வருத்தமே எனக்கு வேண்டாம் இங்க அப்படின்ற எண்ணத்தை நீ உச்சரிக்க முடியுமா பாரு, பெரிய மாற்றம் வரும் இங்க.
திரும்ப சொல்லுங்க இந்த வார்த்தை.
என்ன நான் வருத்திக்கின்னு எனக்கு நான் கஷ்டத்தை கொடுத்து நான் மகிழ்ச்சி நான் சந்தோஷம் அடைவேன் நான் அறிவு அடையிறதுக்கு எனக்கு அது தேவையில்லை. சரி, இப்படி நம்ம கேட்கணும்.
ம். ம்.
இங்க இப்படி யாரு கேக்குறா? யாரும் அப்படி கேட்கலையே.
ஆமா.
ம் கேட்டா அவன் மனுஷன் அது கஷ்டப்படுற, நம்ம போய் கொடுக்குறோம், ஹெல்ப் பண்றோம், அவரு சந்தோஷமா இருக்கு, நம்ம சந்தோஷமா இருக்கிறோம். என்னடா பைத்தியக்கார மாதிரி பேசுறீங்க?
கண்டிப்பா.
அவனை கஷ்டப்பட்டுட்டு அதுக்கு நீ குத்து சந்தோஷப்பட்டு அவன் அந்த கஷ்டத்தை இருக்க வேணாம் நானே, இந்த சூழல் இல்லாம போட்டேன் நானே, எனக்கு இதுல வர சந்தோஷம் வேணாம் நானே, இதுல ஒரு அறிவு
இத இந்த செயல் நம்ம செய்யணும். ஆனாலும் இதை நீடிக்கணும்னு நினைக்க கூடாது. அதுல ஒரு சந்தோஷத்தை பெறக்கூடாது. அப்ப அவளுக்கு கொடுத்துட்டோம். ஆனா உண்மையான சந்தோஷம் எதுனா அவங்களுக்கான இந்த விஷயத்த விடிவிலக்கா ஆக்குறதுதான். அந்த மாதிரி வாழ்க்கை எதுக்காக வாழணும், எதுக்காக அந்த சூழ்நிலை நடிக்கணும்,
இந்த மாதிரி கேள்வி கேட்டா அவங்களுக்கு மாற்றம் வரும். இதுதான் மகிழ்ச்சியா இருக்கும்.
உண்மையான மாற்றம்.
இந்த மாதிரியான கேள்வி நம்ம கேட்க முடிஞ்சால், நம்ம போய் செயலை செஞ்சாலும் இந்த எண்ணத்தோடு நம்ம செயலை செஞ்சா நம்ம அப்பதான் அதுதான் அந்த இருக்கிற தன்மை தான் பெருசா மாற்றம் வரும்.
உம் அதுக்கு சொல்யூஷனா இல்ல, நீங்க சொல்றதுதான் சொல்யூஷன்.
இந்த உள்ளார்ந்த மகிழ்ச்சி, ஆமா உள்ளார்ந்த மகிழ்ச்சி தான். அந்த மகிழ்ச்சியும் இருக்கக்கூடாது, உள்ளார்ந்த துக்கம் தான் இருக்கணுமே தவிர்த்து உள்ளார்ந்த மகிழ்ச்சினால கருணையோட தன்மை புரியல நம்ம யாருக்கும். எல்லாரும் தான் செய்யறாங்க, எல்லாரும் மகிழ்ச்சியோட இருக்கிறாங்க.
உம் அங்க ஒரு சாட்டிஸ்பாக்சன் கொடுத்துடுறாங்க, அங்க ஒரு கேள்வி எழும்பல.
ஆமா
சோ அதுக்கப்புறம் ஒரு விஷயங்கள் புரியல.
புரியுது.
இது நீ எத்தனை நாளைக்கு செய்வ? அவங்களுக்கு உண்மையான ஒரு விஷயம் செய்யணும்னா அவங்க வாழ்க்கை தரம் மாறணும், வேற ஏதாவது போகணும்.
அதுக்கு இந்த நிகழ்வு நடக்காம இருக்கணும். அதுக்கு நம்ம சொல்ற மாதிரி நீங்க இந்த மாதிரி கொஸ்டின் எழுப்பினாதான் அது சாத்தியப்படும்.
புரியுது.
இந்த மாதிரி கொஸ்டின் எழுப்பாம அது சாத்தியப்படும். அந்த நிகழ்வு இல்லை இல்லைன்னா அது சாத்தியப்படாது.
கண்டிப்பாங்க.
நீ கொடு
இந்த நிகழ்வு ஏன்னா நமக்குள்ள ஒரு உள்ள சந்தோஷம் இருக்கு. ஆஹ் இது நம்ம நான் என்ன பண்ணுவோம் நாளைக்கு, நீங்க சொல்றது செம்மையா. அதாவது இதுக்கு முன்னாடி சொல்வீங்க, ஏன் தேடி போற, அதுக்கான காரண காரியத்தை இது பண்ண, அந்த விஷயங்கள் இப்ப ரொம்ப தெளிவா புரியுது. இப்ப இந்த விஷயத்த நான் செய்ய செய்ய மனசு என்ன தேடும், எங்க இருக்காங்க, எந்த குழந்தைங்க இருக்காங்க, எந்த பெரியவங்க இருக்கான்னு தேடும். ஆக மொத்தம் ஒரு விஷயத்த நானே அதை வந்து உருவாறதுக்கான சூழல் எதிர்பார்க்கிறேன்.
கட்டாயம். இது வந்து நார்மல் பீப்புள் அப்படிலாம் கிடையாது, இருக்கிறாங்க தானே கொடுக்கணும், இல்லைன்னு சொல்ல, நம்ம கொடுக்க வேணாம்னு நான் சொல்ல.
இல்ல நீங்க சொன்ன வார்த்தையோட லிங்க் இப்படிதான் குடு. ஆனா அது ஏன் கொண்டு போய் ஒரு காரம் காரமா தேடி கொடுக்குற, இவங்களுக்கு தான் கொடுக்கணும் அவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்ல. கொடுக்கணும்னு நினைச்சு யாருக்கு வேணா கொடு, அவங்க அதை என்ன வேணா பண்றாங்க, அதுக்கு உனக்கு தேவையில்லை.
ஆமா, ஏன்னா இது அவங்க நம்ம கொடுக்கணும்னா அவங்க அப்படிதான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி இருக்கணும்னு பண்றீங்க, அதனால அவங்க இருக்கிறாங்க, அங்கதான் பிரச்சனை.
ஆமா,
அப்படி இருந்து நீ இதை கொடுத்த அப்ப யார் அங்க இருக்கிறது? நீ தான். அது உங்களுக்கு தெரியல.
இத்தனை வருஷமா எல்லா தான தர்மங்கள் எவ்வளவு காலகாலமா நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா இது எதுவுமே மாறலையே.
அது எப்படி மாறும்? இப்ப சொன்னீங்கல்ல மகிழ்ச்சி, சந்தோஷம், அப்ப இந்த சந்தோஷம் உங்களுக்கு தேவைப்படுது.
ஆமா,
ஆமா, அப்ப அந்த மாதிரி சூழல்
இது எவ்வளவு ஒரு கூட்டு சங்கிலி மாதிரி வருது. இந்த நல்லது கெட்டதுல இருந்து ஆரம்பிச்சு இது அப்படியே இணைப்பு சங்கிலி தான் இது. இது எல்லாத்துக்கும் ஒரே விடைதான்.
அதுதான் இருக்கு. இதுக்குள்ளே அதான் இருக்குது, அந்த கெட்டதுகள் தான் இதுக்குள்ளே இருக்குது.
அதுதான் சொல்றேன், இந்த நல்லது கெட்டது இருக்கிறதுனால இது எல்லாமே ஒண்ணுக்கு ஒண்ணு பயங்கரமா இணைஞ்சது. ஒரு விஷயத்த உடைச்சா மொத்தமே உடைஞ்சோம்.
அதுதான் இந்த எண்ணமும் நம்ம கிட்ட இருக்கணும். இது கொஞ்சம் உள்ளார்ந்த எண்ணம் இப்ப நான் சொன்னது, இது கரெக்டா நோட்டீஸ் பண்ணுவீங்க சரியா?
கண்டிப்பா கண்டிப்பா. சோ அந்த செயலுக்கான விஷயத்த நான் அது செய்யாம இருந்தேன்னா அந்த செயலுக்கான விஷயங்கள் இதுவாகும்.
கட்டாயமா
செய்யணும், ஆனா அதுக்காக அந்த அந்த மகிழ்ச்சியோ இல்ல இதுவோ இல்ல, இதுக்கான கேள்வி எழுப்பி இது மாத்தணும்.
கட்டாயம் இப்ப குழந்தைய கூட்டு போறேன், கூட்டு போய் சொல்லுங்க, மகிழ்ச்சி அடையக்கூடாதுமா, இங்க இந்த மாதிரியான துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கணும். நம்ம இதைத்தான் செய்யணுமே தவிர்த்து நம்ம போய் சந்தோஷப்பட்டு அந்த இடத்துல வரக்கூடாது.
அவங்களுக்காக கண்டிப்பா சொல்லுவேங்க. ஆமா, கண்டிப்பா அந்த குழந்தைங்களுக்கு என்னால புரிய வைக்க முடியும்.
மகிழ்ச்சி அடையல.
நான் எப்படி புரிய வைப்பேன்னா, இந்த விஷயத்த நம்ம இன்னைக்கு செய்யறோம், தொடர்ந்து வாழ்நாள் முழுக்க செய்ய முடியுமா? அவங்களுக்கான விஷயத்த அப்ப மாறணும். அவங்களுக்கு இந்த வாழ்க்கை எதனால வருது? நிறைய பேர் என்கிட்ட இருக்க பசங்களை வேற மாதிரிதான் கேள்வி கேட்பாங்க.
ஏன்னா இப்ப இதுதான் இந்த ஏன் அது நடக்குதுன்னு கேள்வி கேட்பான்ல, அது காரணம் நீங்க தான் பண்றீங்கன்னு உங்களுக்கு தெரியல.
ஆமா ஆமா.
இப்படி மாத்தணும்னா அந்த நிகழ்வு மாறும்.
அந்த என்ன காரியத்துக்கான ஒரு ஒளி என்கிட்ட இருந்து ஒவ்வொருத்தவங்க கிட்ட அந்த மாதிரி விஷயங்கள் எழும்புது. அப்போ அந்த விஷயங்கள் ஸ்ட்ராங் ஆகுது.
இப்ப நான் இதுல நான் மகிழ்ச்சி அடையல,
அதனாலதான் இந்த விஷயங்கள் இன்னும் மாறாம தொடர்ச்சி ஏதோ ஒரு வகையில நடந்துகிட்டே இருக்கு.
நான் அதுல மகிழ்ச்சி அடையல, நான் துக்கம் தான் அடையிறேன்னா அப்ப நடக்க கூடாது. இப்ப நான் மகிழ்ச்சி அடையிறேன், அது நடக்கத்தான் செய்யும்.
ஆமா, துக்கமா இருக்கு, ஆனாலும் உள்ளாந்த அப்பா அவங்களுக்கு ஒரு கொடுத்துட்டோம் ஒரு விஷயத்த அது பண்றாங்க.
அங்கதான் விஷயம், அந்த உள்ளார்ந்த மகிழ்ச்சி இருக்குது பத்தியா, அங்கதான் பிரச்சனை, அதுலதான் ஸ்டார்ட் ஆகுது. இது நிக்காது.
Correct correct.
இது ஏன் நின்னு ஏன் நிக்க மாட்டேது? எல்லாரும் சொல்றாங்க வருத்தப்படுறீங்க, அப்படி வேதனைப்படுறீங்கன்னு சொல்றாங்க.
ஆமா, கோடிக்கணக்கான இவ்வளவு பண்றேன் அவ்வளவு பண்றேன், ஆனா அந்த விஷயங்கள் இன்னும் நடந்துட்டுதான் இருக்கு, எதுவும் மாறவே இல்லை.
கிடையாது. எப்படி நீ ஒரு தீமைக்கு தண்டனை கொடுக்குறியோ அதனால அந்த தீமைகள் கூடுமே தவிர்த்து குறையாது.
ஆமா.
தீர்வு என்ன? அவனுக்கு நல்ல அறிவை கொடுத்தாதான் அதுக்கு தீர்வு. அதே போல இந்த மாதிரியான நிகழ்வு இடத்துல நீங்க எல்லாரும் போய் செல்வத்தை கொடுத்து நீங்க மகிழ்ச்சி ஆகி அவங்கள மகிழ்ச்சி படுத்தி நீங்க வர்றதுனால அது தீராது. நீ எவ்வளவுதான் எத்தனை போய் கொடுத்தாலும் உங்ககிட்ட அந்த கஷ்டமும் அந்த துக்கமும்.
ஒரு அம்மா ஒரு தடவை ஒரு விஷயம் பண்ணாங்க, அதுக்கான அர்த்தங்கள் எனக்கு இப்பதான் புரிய வருது.
ம்
எல்லாருக்குமே சாப்பாடு ஒரு ரோட்டோரமா நிறைய பேர் கொடுத்துட்டு வரும்போது ஒரு அம்மா மட்டும் அதை வாங்கவே இல்லை, தூக்கி எரிஞ்சாங்க, போட்டாங்க.
ம் ம்
விடாம நானும் திரும்ப திரும்ப போய் கொடுத்துட்டு வந்தேன்.
ம்
கடைசியில ஒரே விஷயம், அம்மா எப்பயாவது பசி வரும், கண்டிப்பா அது பக்கத்துல இருந்து எடுத்துக்கோங்க. அவங்க எந்த மாதிரில போட்டாங்க நிறைய விஷயங்கள் எனக்கு புரியுது இப்போ.
இப்ப நீ கொடுக்குறவங்களுக்கோசம் பசி வரணுன்ற எண்ணத்தை உருவாக்கிட்டியா? அப்ப அவங்களுக்கு கட்டாயம் பசி வரும். நீ கிடைச்ச உணவு கிடைக்குமான்னு தெரியாது, ஆனா அந்த வழியில அவங்க அவஸ்தைப்படணும்.
ஆமா, சோ அவங்களோட வேதனை காரணமா ஆயிடுறேன்.
ஆமா, ஒரு பொருளை கொடுக்குறேன்ற பேர்ல நம்மளே அவங்களுக்கு தெரியாம ஒரு பெரிய கஷ்டத்தை உள்ள திணிச்சு
நம்ம என்ன பண்றோம், நம்மளோட தேவை அங்க ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு ஏதோ ஒரு மறைமுகமான ஒரு விஷயத்த நம்ம ஏற்படுத்திடுறோம்.
கட்டாயம் அது தெரியல நம்மளுக்கு யாருக்குமே.
கண்டிப்பா
உள்ள இருந்து மாயம் சித்தம் அது. உன் கூடயே இருந்து நன்மை பண்ற நன்மை பண்றன்ற பேர்ல நீ ஏன் அதுக்கு தீமை பண்ற உனக்கே தெரியல. அதுக்குள்ள நீ தான் இருக்கிறது உங்க யாருக்கும் தெரியல. ஏன்னா எது ஒண்ணுமே எந்த நன்மையும் தீமையும் பிறர் கொடுக்காம நீ வாங்க முடியாது, உன்னாலதான் உனக்கு அது வரும். அப்ப நீ செய்யற நிகழ்வுல இங்க நடக்கிறதா நீங்க எல்லாமே செஞ்சது ஒரு பொருள் தான்.
கண்டிப்பா.
அப்ப இந்த ஒரு பொருள் ஆசைப்பட்டா அப்ப அந்த ஒரு பொருள் அந்த நிகழ்வுக்குள்ள மாட்டோம். அப்ப அந்த பொருள் யாருன்னா நீ தான். அது இது உங்க யாருக்குமே தெரியாதுங்க. அங்க தெரியாதனாலாச்சு அது யாரோ நம்ம கொடுக்குறோம் மகிழ்ச்சியா இருக்கிறோம், அவங்கள மகிழ்ச்சி படுத்துறோம் இல்லையா, நல்ல தரேன் அப்படின்றோம். அது அடைஞ்சிச்சு.
உம்
அப்போ ஒரு நாள் நீ அங்க இருக்கிற சோர்ஸ் கட்டாயம் உருவாகும், அங்க இருக்கிற இங்க வரத்துக்கு சோர்ஸ் உருவாகும். இதே நிகழ்வு அவன் செய்வான், இதே நீ
மாறி மாறி இந்த விஷயங்கள் நடந்துகிட்டுதான் இருக்கும். இதுக்கான ஒரு தீர்வு இருக்காது.
தீர்வே கிடைக்க கிடைக்காது.
அது கெட்டது நல்லதுக்கும் அதான், இந்த மாதிரி நன்மையான செயலை நான் போய் செஞ்சு அதை மகிழ்ச்சி அடைன்றது அதுக்கு தான் அர்த்தம்.
புரியுதுங்க.
இதுதான் இங்க யாருக்குமே புரியல. எப்படி நான் நன்மை தீமையை சொன்னனோ அதே போலதான் இதுவும். இதுல வைக்கிற அந்த பாசிட்டிவ் திங்கிங்ன்றது இந்த நிகழ்வு இங்க இருக்க.
ஆமா, இது கொஞ்சம் ரொம்ப அப்படியே உள்ளார்ந்து அதை நீங்க சொல்ற விஷயத்த கவனிக்கணும். அப்பதான் அது பளிச்சுன்னு புரியும்.
ஆமா,
நீ என்ன செய்யற நீ கொஞ்சம் உள்ளார்ந்து கவனி. நீ செய்யறது நன்மைதான், ஆனாலும் அந்த நன்மைக்குள்ள என்ன விஷயம் ஒளிஞ்சிருக்குன்ற பாரு. என்னங்க?
நீ செய்யறது நன்மை கிடையாது.
இல்ல, அவங்களுக்கு புரிய வைக்க வரைக்கும் நன்மைன்றத யோசிக்கிறத அதுக்குள்ள என்ன விஷயம் ஒளிஞ்சிருக்கு, அப்ப அது நன்மையாகுமா? இல்ல.
நன்மைன்னு சொல்லும் போதே அது ஆப்போசிட் ரியாக்ஷன் தான்.
கரெக்ட்.
அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஆனா நார்மலா இது நன்மை தானே, நன்மைன்னு நீ சொல்றன்னா அப்ப அந்த நன்மைன்னா அப்ப அவங்க துன்பத்தை நிக்கணும்னு அர்த்தமா? அப்ப அதுக்கு பேர் நன்மையா?
இல்ல.
அப்புறம் நன்மைன்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? அவங்க அங்க நிக்கணும், நீ கொடுத்தா இது நன்மை. அப்ப இது நன்மைன்னா அப்ப அந்த நிகழ்வு நடக்கணும்னு அர்த்தம். முடிஞ்சிச்சு.
உம்
நீ நன்மைன்ற வேலையே இல்ல அதுல. நீங்க அந்த வேலை நீங்க சேர்க்கும் போதே முடிஞ்சது கதை. இதுக்கு பேர் தான் அறிவுன்னு நான் சொல்றேன். இந்த மாதிரி அறிவு நம்மளுக்குள்ள ஏற்பட்டால் நம்மளுக்குள்ள மாற்றம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கட்டாயம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இதுதான் அறிவு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா அந்த நிகழ்வு இப்படிதான் நடக்குதுன்றதை புரிஞ்சுக்கணும். நீ இது ஏன் நடக்குதுன்ற கொஸ்டின் தான் இருக்கும். நான் உனக்கு கொடுக்குறேன், நான் மகிழ்ச்சி அடைன்ற பேச்சே வரக்கூடாது. இது எடுத்துட்டு போ குடு, நான் வேணான்னு சொல்ல. நாங்க போனா இது ஏன் நடக்கணும், இது என்னத்துக்கு இந்த நிகழ்வு, இதுக்கு எப்படி பூஸ்டப் வைக்கணும், இதுல இதுல நான் தான் மகிழ்ச்சி அடைகிறேன், இந்த மாதிரி கொஸ்டின் தான் எழுப்பணும். அதுக்குதான் ஜீவகாருண்யம் பண்ணணும். நீ போய் பெருக்கணும் குத்துட்டு அவனை மகிழ்ச்சி அடிச்சு வச்சுட்டு வர்றதுக்கு கிடையாது ஜீவகாருண்யம்.
உம்
அந்த நிகழ்வே இல்லாத மாத்தக்கூடிய அளவுக்கு உங்ககிட்ட அந்த தன்மை மேல் வாங்கணும்.
உம்
அந்த அளவுக்கு அறிவு நுட்பமாகணும். அதுக்கு அந்த சூழ்நிலை தான் அந்த அந்த எண்ணத்தை உருவாக்கி கொடுக்கும்.
கண்டிப்பா.
அப்ப நீ அது செய்யும்போது இதெல்லாம் தானா வரும்.
உம்
அந்த அளவுக்கு ஜீவகாருண்யம் பண்ணியிருந்தால் தான் உங்களுக்குள்ள அறிவு பெருகும். நீ அந்த இறையன்ற தன்மை பெற முடியும். நீ போற, நான் கொடுக்குறேன், நான் இவ்வளவு கொடுக்குறேன், நான் அவ்வளவு கொடுக்குறேன், அதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. நீ
அதனாலதான் நீங்க சொல்றீங்க, நீ செய்யறியோ செய்யலையோ பாவனை செய், அந்த விஷயத்துக்குள்ள போ.
ஏன்னா இப்போ நீ வந்து உண்மையில பாத்துட்ட, கற்பனை பண்ணும்போது அந்த பிரச்சனை கிடையாது. கற்பனைக்குள்ளனா ஒன்லி உனக்கான தன்மை மட்டும் நீ எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான கற்பனை கூட நீங்க பண்ணலாம்.
ஆமா,
இது நடக்காது, இந்த மாதிரி இல்லாம இருக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்க பண்ணலாம். இப்போ ஒரு ஜீவராசி அப்படியே நீயா மாறும் போது அந்த வழி உனக்கு தெரியுது. ஏன் இது இப்பதானே தோணும், இல்ல தோணாது இல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா தோணாது,
குடுக்குற குத்துட்டு வந்து ஜாலியா இருந்தா சந்தோஷங்கிறாங்க, குழந்தைய கூட்டு போற மகிழ்ச்சியா இருந்தாங்க. மகிழ்ச்சின்னு சொல்லும் போது தெரியாம பைத்தியக்காரத்தனம் எவ்வளவு இருக்குன்னு. ஏன்டா ஒரு உயிர் கஷ்டப்படுறது, அந்த உயிருக்கு பண்ணி உணவு கொடுப்பா, இல்ல உடை கொடுப்பா, தங்கத்துக்கு இடம் கொடுப்பா, உனக்கு மகிழ்ச்சி வருமா? அதுல
கண்டிப்பா வராது.
அது நடக்கணும்ன்ற எண்ணெல்லாம் வரணும் உங்ககிட்ட. உங்களுக்கு எப்படா மகிழ்ச்சி வருது? இது ஒரு சிரிப்புத்தனமா இருக்கு பாருங்க. ஆனா இப்படிதான் சொல்றேன், நான் இல்லைன்னு சொல்ல.
ஆமா,
ஆனா இதை மாத்தணும்ன்றதுதான் உண்மை. இது மாறி நீங்க சிந்திக்கணும்ன்றதுதான் உண்மை. அந்த மாத்தி சிந்தனை வர்றதுக்கான
இந்த செயலை செய்யக்கூடாதுன்னு கிடையாது, இந்த செயலை செய், ஆனா அதுக்குள்ள இருக்க விஷயத்த ஏன் நடக்குதுன்னு கேள்வி கேட்டு அதை நிறுத்து.
ஆமா, அந்த அளவு உன்னோட அறிவு நுட்பமாகறதுக்கு தான் இந்த நிகழ்வு நடக்குது. அப்படி அறிவு நுட்பமானால் அந்த நிகழ்வு மாறிடும். அதனால நீ பெரிய மாற்றத்துக்குள்ள போயிடுவ. உன் ஜீவகாருண்யன்றது கருணைன்றது இந்த அளவுல இருக்கும்.
கண்டிப்பா.
அந்த செயலை செய்யும் போது ஊன்றி போகணும் அப்படின்னு இந்த அறிவுல நீ எங்க இருந்து வருது? இதை நான் பண்றேன் செய்யும் போது அந்த அறிவுலாம் ஏற்படுது.
உம் ம், ம்.
இதுக்கான அர்த்தம் தான் இதே போலதான். இப்ப நீ ஒரு என்ஜிஓஸ் வைக்கிற வச்சானாவது அந்த என்ஜிஓஸ் நடத்தணுன்றதுக்கோசம் அந்த என்ஜிஓஸ் வச்சதுனாலயும் யாருன்னா பார்த்து நம்ம என்ஜிஓஸ் கொண்டு விட்டா என்ன, எல்லாருக்கும் இல்லையா?
ஆமா.
அது இல்லை, அவன் இருந்ததை கட்டாயமா பார்க்கணுன்ற எண்ணம் வரும்ல.
ம்.
அப்ப அவன் போது அந்த வழி
ஆமா. எத்தனை பேர் வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும்னு தோணும் நிறைய பேருக்கு.
நடக்கக்கூடாதுன்ற எண்ணமா தான் அவங்ககிட்ட தோணும்.
ஆமா.
இப்ப நீ என்ஜிஓஸ்னா அவன் கூட்டு போய் விட்டுறான், அந்த பிரச்சனை அங்க வளருது. இப்ப அதை ஒருத்தன் பாக்குறான், அதை போய் குத்து அவன் மகிழ்ச்சி அடைகிறான்.
அது ஒரு பெரிய ட்ரஸ்டா மாறி அதுவே ஒரு லைஃபா போகுது.
லைஃப் அங்கே போகுது. இப்போ எவ்வளவு பேருக்கு லைஃப் போகுது.
ஆமா.
எதுல லைஃப் இருக்கணும், எதுல நம்ம வாழணும்னு தெரியாத போய் வாழ்ந்துருக்கிறோம் நம்ம. கேட்டா இது நல்லது தானே, இது நல்லது தானே, இது எங்கடா நல்லது? இது நீ நல்லதுன்றது என்ன? அந்த நிகழ்வு மாறி அந்த மாதிரி இல்லாத போனா நல்லது, அது அதிகமானா நல்லதா? அதிகமா ஒரு என்ஜிஓ பத்து என்ஜிஓ நூறு என்ஜிஓ ஆகுது.
இல்ல.
ஒரு
ஃபர்ஸ்ட் எல்லாம் எங்கேயோ ஒருத்தவங்க இருப்பாங்க, இப்பெல்லாம் வந்து ஒரு தெருல அத்தனை பேரை பாக்குறோம்.
முக்குக்கு முக்கு.
இல்ல
காரணம் என்ன? ஜனத்தொகை கூடி போச்சு.
ஆஹ் அவ்வளவு பேரை பாக்குறோம். நான் யோசிக்கிறேன், ஒண்ணும் இல்ல, நம்ம வடலூர் போறோங்க இல்லையா, அங்க எவ்வளவு பேர் இருக்காங்கய்யா.
ம் ம்
நான் ஆச்சரியப்படுறேன், இங்க மூணு வேளை சாப்பாடு எல்லாத்துக்குமே இருக்கு, இருந்தாலும் அவ்வளவு பெரியவங்க. எனக்கு அங்க பெரிய அங்க வருத்தமே அங்க அந்த விஷயம் தான் ரொம்ப நடந்துச்சு. இப்ப நீங்க சொன்ன ஞாபகம் வருது. என் அப்பா கிட்ட சொன்னேன், எதுக்குப்பா இங்க அப்படியே அந்த வருஷம் ஃபுல்லா உட்காந்துட்டு இருக்காங்க.
ஆமா சொல்றேன், மக்கள் தொகை கூடியாச்சு, எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கிற சோர்ஸ் குறைஞ்சு போச்சு. யாரு கீழே இருக்கிறாங்களோ அவன் ரொம்ப கடநிலைக்கு தள்ளப்படுறான். காரணம் இங்க யாருக்கும் அறிவு தெளிவில்லை. ஏன் நம்ம இதை பண்ணணும், ஏன் இதை பண்ணக்கூடாதுன்னு புரிதல் இல்லை. கேட்டா என்கிட்ட இருக்குது நான் பண்றேன்றான். உங்ககிட்ட இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு இருக்காது, நீ அங்க இருப்ப.
நாளைக்கு இருக்க
அதான் சொல்லி இப்படிதான் நம்ம எல்லாத்தையும் உருவாக்குறோம், நமக்கே தெரியல. அப்புறம் நம்மளே சிக்கிங்க, நம்மளே அவஸ்தைப்படுறோம். ஏன்னா ஏற்கனவே உள்ள இருக்கிற நம்பன்னு தெரிஞ்சா இந்த எண்ணம் நம்ம தானா வராது. எவ்வளவு குத்தம் ஆடுதான் வரும், எவ்வளவு குத்தம் நமக்குள்ள சந்தோஷமோ இன்பமோ வராது. திருப்பி திருப்பி அந்த தன்மை வந்துச்சுன்னா தான் என் மாற்றம் வரும்.
கண்டிப்பா வராது.
அந்த கருணை உண்ட பேருக்குன்னா அந்த கருணையோட வெளிப்பாடு அந்த மாற்றத்தை பண்றதுடைய சூழலை அது ஏற்படுத்தி கொடுக்கும். நீ சொல்ற அந்த வார்த்தையில நீ ஏற்படுற உச்சரிப்புல கட்டாயம் நடக்கும்.